நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் மரணத்துக்கு பிறகு தேசிய நெடுஞ்சாலைகளை பொதுக்கூட்டமோ மாநாடோ நடத்துவதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது, வழிகாட்டு நெறிமுறை என்கிற எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர் அமைத்த பிறகு இனி கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்படும், அதன் அடிப்படையில் ரோட் ஷோ நடத்தலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை உருவாக்கி அதற்கு அனைத்து கட்சி கலந்தாய்வு கூட்டத்தை சென்னை தலைமைச் செயலகத்தில் நடத்தினாங்க. தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இந்த தலை வழிகாட்டு நெறிமுறையை படித்த பிறகு ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு, எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க பார்த்தியா ப்ரோ, எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க பார்த்தியா? இந்த வழிகாட்டு நெறிமுறையில் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் ஒரு கூட்டத்துக்கு கூடுவாங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா கவர்மெண்ட்டு கட்டணுமா வைப்பு தொகையா. பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் கூடுவாங்கன்னா மூணு லட்ச ரூபா கட்டணுமா. இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் பேர் கூடுவாங்கன்னா எட்டு லட்ச ரூபா கட்டணுமா. ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே கூடுவாங்கன்னா இருபது லட்ச ரூபா கட்டணுமா. இருபது லட்சம், எட்டு லட்சம், மூணு லட்சம், ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி சாதாரண சாமானிய மக்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய கட்சிகளால் கட்ட முடியுமா? ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அதிகபட்சமாக நாம் தமிழர் கட்சிலாம் ஒரு லட்ச ரூபா தான் செலவு பண்ணுது. அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமானவர்கள் வரக்கூடிய பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் பேர் கூடக்கூடிய கூட்டங்களுக்கு மொத்தமாகவே ஒரு லட்சம் தான். மொத்தமாக ஒரு லட்சம் மைக் செட்டு, ஸ்பீக்கரு, போடுற சேரு, மேடை, கொடி கட்டுறது, பிளக்ஸ் வைக்கிறது, பேனர் கட்டுறது, சோறு அடிக்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்தே ஒரு லட்சம் தான். அதிகபட்சம் ஒன்றரை லட்சம், சில இடத்துல ரெண்டு லட்சம். ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணால் ஒரு நாலு லட்சம், அவ்வளோதான். கூட்டம் நடத்துறதுக்கு மக்களிடத்தில் நிதி வாங்கி பெறக்கூடிய கட்சிகள் இதை செய்ய முடியாது. அப்போ யார் செய்யலாம்? கொள்ளடிக்கிறவன், கனிமூலத்தை கொள்ளடிக்கிறவன், ஆத்துமல்ல கொள்ளடிக்கிறவன், ஏற்கனவே கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சிருக்கவன் எவ்வளவும் செலவு பண்ணலாம், எவ்வளத்தையும் கவர்மெண்ட்டுக்கு கட்டலாம். இது வைப்பு தொகை தான், செக்யூரிட்டி டெபாசிட் தான். திருப்பி நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு அரசு சொல்லுது. திருப்பி எப்படி கொடுப்பாங்களாமா? இந்த கூட்டம் அவங்க சொல்ற வழிகாட்டு நெறிமுறைப்படி நடந்தா திருப்பி கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் வர்றாங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா அரசு கட்டணும். ஒருவேளை அரசு சொன்னதை விட அதிகமாக, அந்த நம்ம கேட்டதை விட ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே பதினஞ்சாயிரம் பேர் வந்துட்டான்னா ஐம்பதாயிரத்தை எடுத்துக்குவாங்களாம். அதுக்கப்புறம் கூட்டம் முடிஞ்ச பிறகு காவல்துறை அதிகாரி வந்து பார்ப்பாராம், எப்பா பக்கத்தில் ஏதாவது மரங்கிற உடஞ்சிருக்கா, செடி கொடி உடஞ்சிருக்கா, குப்பை குப்பை போட்டிருக்காங்களா, யூரின் கிரீன் போய் போய் நாத்தம் பண்ணி வச்சுருக்காங்களா, பேரிகார்டு கிரீனாக உடச்சிருக்காங்களா. சும்மாவே பத்து மணிக்கு கூட்டத்தை முடிக்கிறதுக்கு பத்து ஒன்று ஆயிடுச்சுன்னா பொதுமக்களுக்கு இடையூறு செய்தல், அரசு அதிகாரிகளை வேலை செய்யாமல் தடுத்தல், போக்குவரத்துக்கு இடையூறு செய்தல் சுழிச்சு விட்டு ஒரு எஃப்ஐஆரை போட்டுருவாங்க. எப்படா வந்து இந்த டாஸ்மாக்லேருந்து குடிச்சு ஒரு வெளியே வருவான், அவன் மேலே ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவை போட்டுருவாலும் காவல்துறை காத்திருக்கும்ல, அது மாதிரியே எப்படா பத்து ஒன்றுக்கு இவங்க கொண்டு போவாங்க பேச்சுன்னு காத்திருப்பாங்க. டப்புன்னு ஒரு வழக்கம் போட்டு விட்டுருவாங்க. பத்து மணிக்கு இல்லை ஒம்பது ஐம்பதுக்கே முடிச்சா கூட போக்குவரத்துக்கு இடையூறு, பொதுமக்களுக்கு இடையூறு அப்படின்னு ஏதோ ஒரு கூட்டம்னா ஒரு வழக்கு போடுவாங்க. அது ஒரு கம்பல்சரி வச்சுருப்பாங்க, அந்த எஃப்ஐஆர் காத்துக்கிட்டு இருக்கும். அப்போ அப்படி தான் காவல்துறை வழக்கு போடும். அப்படிப்பட்ட காவல்துறை கிட்ட ஒப்படைச்சி திமுக எதிராக நாம் தமிழர் கட்சி பேசுது, அதிமுக பேசுது, பிஜேபி பேசுது, தவெக பேசுது அப்படின்னா அந்த கட்சியினுடைய கூட்டத்துக்கு காவல்துறை சரியாக செயல்பட்டாங்க, பாதுகாப்பாக இருந்தாங்க, மக்களை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க, தண்ணீர் கொடுத்தாங்க, கழிவறை கொடுத்தாங்க, ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுக்குமா? திமுகவை நல்லா கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசிடுறாங்க அப்படின்னா என்ன சொல்லுவோம்? யோ எதா பண்ணி விடியா அப்படின்னா டப்புன்னு பண்ணுவாங்க, சுழிச்சு விட்ருவாங்க. சார் மேடையை ஃபாலோ பண்ணல, ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, எலக்ட்ரிக்கல் ஒயர் மேலே போயிட்டு இருந்துச்சு, உயிருக்கு அச்சுறுத்தல் நடப்பட்டு இருந்துச்சு, கூட்டத்துக்குள்ள வந்து மக்களுக்கு பதட்டம் ஏற்பட்டுச்சு, சாலைகளை போக முடியல, ஆம்புலன்ஸை உள்ள விடலன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சுழிச்சு இவங்க சொல்கிற வழிகாட்டு நெறிமுறைப்படி நடக்கலைங்க அப்படின்னு சொன்னால் இது டெபாசிட் காலி. அரசு கழிவறை கம்பல்சரி வச்சா தான் நான் அனுமதி கொடுப்பேன், சரி. மொபைல் டாய்லெட் கம்பல்சரி இருக்கணுங்க, சரி. ஒரு தீயணைப்பு வண்டி கம்பல்சரி இருக்கணுங்க, சரி. ஆம்புலன்ஸ் கம்பல்சரி இருக்கணுங்க, சரி. ஒரு மாதத்துக்கு முன்னாடி அனுமதி வாங்கணும். பொதுக்கூட்டங்களுக்கு மாநாடு வாங்கலாம். இப்போ அரசை ஏற்று ஒரு ஆர்ப்பாட்டம், பத்தாயிரம் பேரை திரட்டணும், நான் வந்து போய் அரசு போய் அனுமதி வாங்க முடியுமா? அனுமதி வாங்கினாதான் நீ கொடுப்ப அப்படின்னா எப்படி எப்படி நடத்துறது? ஒரு முக்கியமான பொதுக்கூட்டம், ஒரு ஒரு எஸ் சார் இருக்குது. இப்போ சார் அப்படிங்கிற இந்த சிறப்பு வாக்காளர் சிறப்பு தீர் திருத்த சட்டம், இதை எதிர்த்து நாங்கள் போராடணும். நான் போய் அனுமதி கொடுத்து அனுமதி வாங்கி நான் பணத்தை கட்டி நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணதுக்குள்ளே சாரு போயிடும், மேடம் வந்துடும், வேறு ஏதாவது ஒன்று வந்துடும். அப்புறம் எப்படி போராடுறது? தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்கள் போடக்கூடிய கட்சிகளுக்கு இப்போ திமுக பொதுக்கூட்டம் போட தேவையில்லை. ஏன்னா கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம்னா இப்போ இருக்கிற கட்சி கூட்டம் போடும், கொள்கைகளுக்கு கூட்டம். இல்லாத கட்சி எப்படி போடும்? தாவேக்காக்கும் அந்த தொல்லை இல்லை, ஏன்னா அவங்களுக்கு கொள்கையே இல்லை, கூட்டமே தேவையில்லை. அவர் அவர் வர்ற கூட்டம் மட்டும்தான். அப்போ அந்த மக்களிடத்தில் பேச வேண்டிய, மக்களுக்கு செய்திகளை கடத்த வேண்டிய கட்சிகள் எப்படி போராடும்? அப்போ இது முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது இந்த வழிகாட்டு நெறிமுறை. இது வழிகாட்டு நெறிமுறையே இல்லை. நீ எனக்கு ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, மூணு லட்சம் கொடு, அஞ்சு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடுனா இது வழிகாட்டு நெறிமுறையா, வழிபறி கொள்ளையா? அரசுக்கு பணம் இல்லைன்னா நேரடியாக பிச்சை எடுத்துருங்க. அதுக்கு எதுக்கு கட்சிக்கிட்ட கேட்குறீங்க? ஏ ஒரு பொதுக்கூட்டம் போடும்போது ஒரு அரசியல் கட்சியினுடைய தார்மீக உரிமை, அந்த தார்மீக உரிமைக்கு உங்ககிட்ட பணத்தை கட்டிட்டு தான் கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்றது எந்த மாதிரியான அயோக்கியத்தனமானது? எவ்வளவு கருத்து சுதந்திரத்துக்கு, ஜனநாயகத்துக்கு முதல்ல எதிரானது. திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசு தாவேக்காவுடைய கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா இனிமேல் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க, என்ன ரோட் ஷோன்னு கேட்குறேன். ரோட் ஷோக்கு வழிகாட்டு நெறிமுறையா? ரோட் ஷோவில் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் மக்கள் வரணும், குறிப்பிட்ட சரியான நேரத்துக்கு அவர் வந்துடணும், எந்த வழியாக வருகிறார், எந்த வழித்தடத்திலே வருகிறார், எத்தனை மணிக்கு வருகிறார், எந்த இடத்திலிருந்து எந்த இடம் பயணிக்கிறார் என்பதை சொல்லிடணும். அவன் எல்லாத்தையும் சொல்லுவான், சரி கடைபிடிக்க மாட்டானே. அதான் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எட்டே முக்கால் தான் வீட்டிலேருந்தே கிளம்புவார் ஆட்டிக்கிட்டு. திருப்பி அங்கே கரூருக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இரவு ஏழு மணிக்கு தான் வருவார். இனிமேலும் அப்படி தான் வருவார். அவர் சொன்னால் சொன்னது வரதுக்கு என்ன அப்படின்னா யா யா யார் அவர் அப்புறம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது நீங்கள் எந்த வழித்தடத்தை வாரீங்க, எத்தனை மணிக்கு வாரீங்க, எவ்வளோ தூரம் பயணிக்க போகிறீங்க, எவ்வளோ மக்கள் வருவாங்க, தண்ணீர் வச்சுருக்கீங்களா, டாய்லெட் எல்லாமே ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார்மாங்க. இந்த சீட்டு நல்ல சீட்டா, கீ கீ இது கொடுத்தா ஐயா நல்லா இருக்குமா, கீ கீ அப்படின்னு வடிவேல் மாதிரி சொல்லி தான் இருப்பாங்க. ஆனால் கடைபிடிப்பாங்களா? கடைபிடிக்க மாட்டாங்க. அப்புறம் ரோட் ஷோவுக்கு தேசிய நெடுஞ்சாலையில் அனுமதி கிடையாது. நீங்கள் ஒரு பொது இடத்தை வாடகைக்கு எடுத்தோ இல்லை பெரிய திடலில் அனுமதி வாங்கியோ கூட்டம் நடத்துங்கன்னு சொல்றது சரியான வழிகாட்டு நெறிமுறையாக இருக்குமா? ரோட் ஷோவுக்கு குறிச்ச நேரத்துக்கு வாங்கன்னு சொல்றது வழிகாட்டு நெறிமுறையா இருக்குமா? பணத்தை வைத்து அரசு செய்யக்கூடிய கட்சிகள் இந்த டெபாசிட் பணத்தை சாதாரணமாக கட்டிடும். இப்போ திருச்சினா கேஎன்ஆர் கட்டி விடுங்கன்னா கட்டி விட்டுருவாரு, மகேசனியை கட்டி விடுங்கன்னா திமுக கட்டி விட்டுருவாங்க. அதே போல் காங்கிரஸ் கட்சியிலும் பணக்கார கட்சி, பிஜேபி பணக்கார கட்சி, தாவேக்கால இன்னைக்கு பணம் படைச்சவன் பல பேர் இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவன் பல பேர் இருக்க மாட்டான். இன்னைக்கு வந்து புதுசு புது பேட்ச் அப்படிங்கிறதுனால போஸ்ட் ஓட்டி பழக்கப்பட்டவன், ஏற்கனவே வந்து பிளாக் டிக்கெட் விற்று சம்பாதிச்சவன், ஒரு பிளாக் டிக்கெட்டு இன்னொரு வந்து லாட்டரி டிக்கெட்டு, ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு வருது. அவன் லாட் லாட்ரி சீட்டில் சம்பாதிச்சிருக்கான், இவன் தேட்டர் சீட்டில் சம்பாதிச்சிருக்கான். ரெண்டு பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இந்த பிளாக் டிக்கெட்டில் சம்பாதிச்ச கும்பல் பூரா என்ன பண்ணுது, அந்த பணத்தை செலவு பண்ணுது. அதனால இவன் இருபது லட்சம் பத்து லட்சம் கெட்டுவான். ஆனால் உழைக்கிற மக்களுக்காக, விவசாயிகளுக்காக ஒரு போராட்டம், விவசாயிகள் கட்டுவாங்களா? மீனவர்கள் பெரிய போராட்டம் நடத்துறாங்க, மீனவர்கள் கட்டுவாங்களா? டெட் தேர்வெளி ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, அவங்க பணம் கட்ட முடியுமா? இல்லை வந்து ஒரு ஒரு செவிலி தாய்மார்கள் ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, எத்தனையோ இருக்காங்க. இன்னைக்கு சித்த வைத்தியர்கள், பாரம்பரிய சித்த வைத்தியர்கள்னு சொல்லக்கூடாது, உங்களை பாரம்பரிய சித்த வைத்தியர்கள்னு பேசக்கூடாது, தமிழ் வைத்தியம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கள் முழுக்க புறக்கணிக்கப்படுறாங்க. அவங்க வைத்தியம் பார்த்தாலே அவங்கள மருத்துவராக அங்கீகரிக்க முடியாதுன்னு சொல்லி இந்திய மருத்துவ கழகம் சொல்லுது. அவங்க ஒரு மாநாடு போடணும்னு விரும்புகிறாங்க. அவங்க யார்கிட்ட போய் பணம் கட்டுவாங்க? எவ்வளோ என்னங்க அவன்கிட்ட பணம் இருக்குது? நீ இருபது லட்சத்தை கட்டுனா அவங்க கிட்ட தமிழ்நாட்டுக்கு மூணு லட்சம் பேர் இருக்காங்க. மூணு லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடி மாநாடு போடணும்னு ஆசைப்படுறாங்க. மூணு லட்சம் பேர் கூடணும்னா நீ ஐம்பதாயிரத்துக்கு மேலே போனாலும் இருபது லட்ச ரூபா பணம் உங்கள்கிட்ட கட்டினா இருபது லட்ச ரூபா பணம் கட்டுறதுக்கு இருந்தால் தானே கட்டுவார். இப்போ நீங்கள் சவரம் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மாநாடு போடுறாங்க, முடிவு திருத்தும் தொழிலாளர்கள் மாநாடு போடுறாங்க. அவங்ககிட்ட பணம் ஏது? பணம் படைத்த அரசியல் கட்சிகள் இருக்கு. பணத்துக்காகவே அரசியல் செய்யக்கூடிய, இல்லை பணத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய, இல்லை பணம் பார்ப்பதற்காக அரசியல் பண்ணக்கூடிய கட்சிகள் பணத்தை கட்டிடுவான். திருச்சியில் ஜி கார்னரில் மா மாவீரர் நடத்தணும், பன்னிரெண்டு லட்ச ரூபா ஜி கார்னர் கட்ட சொல்லலாம். அந்த பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும், எங்கள் பெத்த ஆத்தாள் தான் தெரியுங்கிற மாதிரி எங்களுக்கு தான் தெரியும். அது வாடகை, அந்த வாடகை திருப்பி கொடுத்துருவாங்க. அதாவது டெபாசிட் ஒரு ஆறு லட்ச ரூபா, இன்னொரு கூடுதலாக டெபாசிட் கிடைச்சிருவாங்க ஆறு லட்ச ரூபா. அதுக்கே வந்து அந்த ஆறு லட்சத்தை கொடுத்தாதான், திருப்பி கொடுத்தாதான் இங்கே மைக்செட்காரனுக்கு கொடுக்க முடியுங்கிற நிலைமை. அவன் கொடுத்தா தான் இவங்க கொடுக்க முடியும். ஒருவேளை இடத்த ஒரு ஒரு நாள் அதிகமாக எடுத்துட்டாலோ இல்லை அவங்க இடத்துல இன்னும் எக்ஸஸாக பயன்படுத்தினாலோ அதை கழிச்சு விட்ருவோம் நாங்கள் ஐயோ அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டே இருந்தோம். அப்போ இந்த இருபது லட்ச ரூபாய் உங்ககிட்ட நாங்கள் டெபாசிட்டாக கொடுத்துட்றோம். இப்போ நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் பேர் திருச்சியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டமோ இல்லை வந்து பெரிய அளவில் மாநாடம் நடத்த போகிறோம் அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நான் பணம் கட்டணும் அப்படின்னா தனியார் திடலை நான் வாடகைக்கு எடுத்து நான் பணம் கட்டணும், அதுக்கு அனுமதி வாங்குறதுக்கும் இவங்ககிட்ட பணம் வாங்கணும், பணம் கொடுக்கணும். அப்படின்னா இந்த பணத்தை திருப்பி தருவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த உறுதியுமே கிடையாது. அரசு வாயில போன பணம் என்பது யானை வாயில போன கவலை மாதிரி. அதுல எவ்வளவு சுழிச்சு விடலாம், எவ்வளவு கழிச்சு விடலாம் தான் அதிகாரி பார்ப்பாங்க. இது யாரு? வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு அந்தந்த பகுதியில் கூடிய மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள், அப்புறம் அந்த பொறியாளர்கள், அப்புறம் காவல்துறை அதிகாரிகள், இவங்களை தான் அந்த கண்காணிப்புக்குள்ளே போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி வேலை செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? எப்படி கழிச்சு விட பார்ப்பாங்க? இவங்க பணமா இர்றா வைக்கிறேன்டா உனக்கு செக்கு. இப்போ அரசுக்கு ஃபேவராக இருக்காங்க. அப்போ கம்யூனிஸ்டுகள், மதிமுக, இவங்க கூட்டத்துக்கு பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. மனிதநேய மக்கள் கட்சி, விசிகா, இவங்க இவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. அரசை எதிர்த்து பேசக்கூடிய, திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய கட்சிகளுக்கு பணம் கொடுத்தா திரும்பி வருமா? சரியா வருமா? சரியாவே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணா கூட திருப்பி தர மாட்டாங்க. அதே போல இந்த வழிகாட்டு நெறிமுறையில பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக இடம் கொடுக்குன்னு சொல்றாங்க. அது சரி, அது வரவேற்கத்தக்கது. தண்ணீர் வைக்கணும், மொபைல் டாய்லெட்டும் வைக்கணும், இதெல்லாம் சரியானது, இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. இது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி முழுமையாக கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தனி இடம் ஒதுக்கப்படும், மாற்றுத்திறனாளிகள் வந்தாலோ குழந்தைகள் வந்தாலோ அவங்கள பத்திரமா உட்கார வைப்பாங்க. தண்ணீர் அந்த இடத்துக்கே கொண்டு வந்து வர அளவுக்கு வைப்பாங்க. இதை பார்த்தா நான் தவெக திருப்பி அதை பண்ணாங்க. அதே போல் குப்பை தொட்டி, ஒவ்வொரு பாக்ஸ் வைக்கிறாங்கன்னா அந்த பாக்ஸ் பக்கத்தில் குப்பை தொட்டி இருக்கும். கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த குப்பைகளை எடுத்து அந்த குப்பை தொட்டியில் நாம் தமிழர் கட்சியினுடைய தன்னார்வலர்களே போடுவாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே எடுத்து போடுவாங்க. அதுக்கு பிறகு அந்த குப்பையை கொண்டு போய் பத்திரமாக குப்பை போடக்கூடிய இடத்துல போய் அப்புறப்படுத்தி வைப்பாங்க. தண்ணீர் பாட்டில்கள் எதுவுமே அந்த அந்த ஒரு பத்து மணிக்கு கூட்டம் முடியுதுன்னா பதினோரு மணிக்கு அந்த கூட்டம் நடந்ததற்கான சுவடே தெரியாது. தவெக கூட்டம்னா கிட்டத்தட்ட கூட்டம் முடிஞ்சு நாற்பது ஐம்பது நாள் கழிச்சா அங்கே வந்து பன்னி மேஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு ஐநூறு எருவு மாடு வந்து சகதிக்குள்ள போனால் எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும். இன்னும் விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்சு ரெண்டு மாதம் கழிச்சு அந்த அந்த ஏரியா பக்கம் வந்தால் அப்பவும் அந்த வயல்வெளி போனால் நாசமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட கட்சிகளுக்கு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி தொடர்ச்சியான கூட்டங்களில் திருச்சி ஏர்போர்ட்டை நீங்கள் பண்ணி மேஞ்ச மாதிரி ஆக்கியிருக்கீங்க, மதுரை ஏர்போர்ட்டையும் பண்ணி மேஞ்ச மாதிரி ஆக்கியிருக்கீங்க, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் நீங்கள் குதிச்சு குதிச்சு விளையாண்டுருக்கீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிக்குள்ளே போகும்போது மரக்கடையவே வந்து மர ஜாமான் இல்லாத கடையாக மாற்றிருக்கீங்க. நீங்கள் வந்து திருவாரூர் போகும்போது திருவாரூரை வந்து திருவாரூராக மாற்றி விட்டுருக்கீங்க. நீங்கள் பெரம்பலூர் போகும்போது பெரம்பலூரை பிச்சு போட்டிருக்கீங்க, அரியலூரை நீங்கள் அவிச்சு போட்டிருக்கீங்க, கரூரை கந்தர்குளமாக மாற்றிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் முறைப்படி வரணும். உங்களுடைய மேடையில் வண்டி நிற்குதா, வண்டியிலிருந்து ஐநூறு அடிக்கு, எப்படி ஐநூறு அடிக்கு நீங்கள் ஆள் நிற்கக்கூடாது அப்படின்னா தெருவுக்குள்ளே வரக்கூடாது. சாலை காட்சிங்கிறது ரோட் ஷோ இருக்கக்கூடாது, சாலை வளம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு இடத்துல திடலில் போய் உங்கள் வண்டியை நிப்பாட்டுங்க, மக்களை சுற்றி நிப்பாட்டி நீங்கள் பேசுங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் இந்த இடத்துல போனதுனால இவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான கட்சிகளுக்கு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வாங்க, நீங்கள் தடுப்புகள் கொண்டு வாங்க. ஆனால் பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்களா, எல்லாத்துக்கும் மொத்தமாக முடிச்சு விட்றா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக முடிச்சு விடுவது என்பது இது ஜனநாயகத்திற்கும் கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும் முழுக்க முழுக்க எதிரானது. இதில் தமிழ்நாடு அரசு எல்லா மாநிலத்துக்கும் முன்னாடி நிற்கிதான். இதுல என்ன முன்னாடி? இது பணம் வாங்குறது இல்லையா? இது வந்து அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? மரபுப்படி நடக்கக்கூடிய மத வழிபாடுகளுக்கு இது பொருந்தாதான். அதாவது கோவில், தர்கா வழிபாடு, கிறிஸ்துமஸுக்கு இந்த இதுக்கு வந்து மக்கள் கூடுவாங்க. நீ கட்சி கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் கூடும். திருச்சியிலலாம் வந்து குழுமாய் கோயில் திருவிழானா லட்ச ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. இப்போ அதுக்கு இந்த வழிகாட்டு நெறிமுறை பொருந்தாது. பெரிய கோவில் திருவிழா, இப்போ அழகர் ஆற்றுல இறங்குறாரு, வேளாங்கண்ணி திருவிழா, அந்த மாதிரியான இடங்களுக்கு இது பொருந்தாது. தூத்துக்குடியில் இப்போ பனிமய மாதா கோயிலாம் சரி, நீங்கள் கிறிஸ்துமஸ்லாம் போனீங்கன்னா கடுமையான கூட்டம் கூடும், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அதுக்கு இது பொருந்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மத வலுவா வழிபாடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நடைபெற போகுது, அதுக்கு இது பொருந்தாது. இது முழுக்க முழுக்க அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று சொல்லியிருக்காங்க. தவெக என்கிற ஒரு கட்சி செய்த தவறுல ஒட்டுமொத்தமான அரசியல் கட்சிகளுக்கும் பணம் கொடுத்தால்தான் இனி கூட்டத்துக்கு அனுமதி, அதுவும் நாங்கள் கண்டிஷன்லாம் போடுவோம், அந்த கண்டிஷனை பூரா ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் இப்போ என்னங்க பணத்தை பிடிச்சா கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னுங்கடா, கேட்டிங்களாடா? இப்போ கண்டிஷனை ஃபாலோ பண்ணல உங்கள் பணத்தை பூரா பிடிச்சிட்டாங்க ஏம்மாங்க. இப்போ யாரை நம்பி பணத்தை கொடுக்குறது? எப்படி முதல்ல பணத்தை கொடுப்பது? உழைக்கிற மக்களுக்காக கட்சி நடத்தக்கூடியவங்க அன்றாடம் கட்சிகள். அரசியல் கட்சி என்பது எல்லாருக்குமானது. பணம் படைச்சவன் மட்டும்தான் ஒரு கட்சி தொடங்கணும்னு கிடையாது. நாளை கூட ஒரு சாதாரண மனிதன் ஒரு கட்சி தொடங்கலாம், அவன் மக்களில் அபிப்பிராயம் பெற்றிருந்தா, மக்களால் கொண்டாடப்பட்டா. இப்போ அவன் கட்சி நடத்துறான், நீ இருபது லட்ச ரூபா கட்டினா அவனுக்கு ஒரு லட்சம் பேர் கூடுவாங்க. திடீர்னு இருபது லட்ச ரூபா நீ கட்டினாதான் ஏன் கூட்டம் நடத்த முடியும்னா, இருபது லட்சம் இல்லை, அப்போ கூட்டமே நடத்த முடியாதா? இருபது லட்சம் ஒருத்தர் இல்லைங்க, நான் வந்து ஒரு கூட்டம் போடணும்னு ஆசைப்படுறேன், என் கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் வருவாங்க, பத்தாயிரம் பேர் கூட்டத்துக்கு வருவாங்க, ஆனால் என்கிட்ட வந்து ஒரு லட்சம் பணம் இல்லை, ஆனால் பத்தாயிரம் பேர் கூட்டுற அளவுக்கான ஸ்ட்ரென்த் இருக்கு, ஒரு லட்சம் பணம் இல்லைன்னா நான் கூட்டம் போடக்கூடாதா? அப்போ இது எவ்வளவு அபத்தமானது, எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு கருத்துரிமைக்கு எதிரானது. அப்போ தமிழ்நாடு அரசு இந்த வழிகாட்டு நெறிமுறையை திருத்தம் செய்ய வேண்டும். இதில் பணம் கட்டினாதான் கூட்டம் அப்படிங்கிற முறையை தவிர்க்க வேண்டும். நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அனுமதி, சரி, அஞ்சு நாளைக்கு முன்னாடி அனுமதி கொடுத்துருவோம், சரி, ஆம்புலன்ஸ் நிப்பாட்டணும், மொபைல் டாய்லெட் வைக்கணும், தண்ணீர் வைக்கணும், ரோட் ஷோவில் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரணும், எந்த வழித்தடத்தில் வர போறீங்க, எத்தனை மணிக்கு பேச போறீங்க, எவ்வளோ பேர் வருவாங்க, அதெல்லாம் ஓகே தான். எக்ஸ்பெக்டேஷன் க்ரௌடு ஓரளவுக்கு நம்ம சொல்லிடலாம், அதெல்லாம் சரி. இந்த முறையை தவிர்க்க வேண்டும். இதை தவிர்ப்பதற்கு ஒரு காலக்கெடு கொடுத்துருக்காங்க. மக்களும் இது கருத்து சொல்லலாம். நவம்பர் பதினொன்றாம் தேதிக்குள்ள நாம நம்முடைய கருத்தை மின்னஞ்சல் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிக்க முடியும். அதுக்கு home secretary at T N government dot in அப்படிங்கிற இந்த முகவரிக்கு உங்களுடைய கருத்தை, அதாவது இந்த வழிகாட்டு நெறிமுறை தொடர்பாக என்னென்ன கருத்தை நீங்கள் பதிவு பண்ண விரும்புறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். இல்லைன்னா அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் உள் மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை தலைமைச் செயலகம், சென்னை ஆறு லட்சத்தி ஒன்பது ஆறு சுழியம் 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 ஒன்பது என்கிற எண்ணிற்கு நீங்கள் கடிதமாக கூட உங்கள் வந்து கருத்து அனுப்பலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் கார்டு போடலாம், இல்லை மெயிலில் நீங்கள் அனுப்பலாம். இப்படி மெயில் அனுப்பி நம்ம கருத்தை நம்ம பதிவு பண்ணணும். ஒவ்வொரு குடிமகனும் இல்லை அரசு கட்சியில் கூடிய எந்த கட்சியாக இருக்கட்டும் போங்க, தவெகவோ அதிமுகவோ பாஜகவோ ஏன் திமுகவோ எந்த கட்சியாக இருந்தாலும் உங்கள் கருத்தையும் பதிவு பண்ணான்னு அரசு சொல்லியிருக்கு. இந்த கருத்தை பதிவு பண்ண பிறகு அரசு இதுக்கப்புறம் வந்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி சட்டசபையில் நிறைவேற்றி அதுக்கப்புறம் வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு அனுப்புவாங்க. நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு அடிப்படையில் இது வந்து சட்டமாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இது திருத்தம் செய்யப்பட வேண்டும். இது மீண்டும் நல்ல வழிகாட்டு நெறிமுறையோடு தமிழ்நாடு அரசு கூட்டங்கள் நடத்த அனுமதி கொடுக்க வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.